அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய ஷிஃபத், சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ். அல்லாஹுடைய ஷிஃபத் என்று நாம் எடுத்துக்கொண்டால் தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கிறது. அவனுடைய ஷிஃபத்துகளுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அல்லாஹு தாலா அவனுடைய ஷிஃபத்துகளை பேசினால் பேசலாம் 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 பேசிக்கொண்டே போகலாம், அதற்கு ஒரு எல்லையே கிடையாது. சொல்றாங்க, அல்லாஹுடைய ஷிஃபத்துகளை நாம் எழுதணும். அல்லாஹுடைய ஷிஃபத்துகளை நாம் எழுதணும் அப்படின்னா ஒரு பேனால கடல் அளவு நம்ம மை ஊற்றினாலும் அந்த மையே காலியானாலும் அல்லாஹுடைய ஷிஃபத் என்று முடியாது. சிந்தித்து பாருங்கள், அல்லாஹு தாலா இந்த முழு உலகத்தை படைச்சிருக்கா. இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். அல்லாஹுடைய ஷிஃபத் எவ்வளவோ இருக்கு. அவனே வந்து அல்லாஹு தாலா தன்னுடைய குர்ஆன்ல தன்னுடைய ஷிஃபத்துகளை சொல்லி இருக்கான். அதுல சில ஷிஃபத்துகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு தெரிஞ்ச ஷிஃபத்துகள். ஆனா அந்த நமக்கு தெரிஞ்ச ஷிஃபத்துகளை கூட நம்ம சிந்திக்கிறோமா மனிதர்கள்? கிடையாது. இராதத்து நினைச்சு பாருங்க, அல்லாஹு தாலா வந்து அவன் ஒரு விஷயத்தை நாடுறானா எந்த அளவுக்கு சுபஹானல்லாஹ், நாம ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சோம்னா அந்த பொருள் நம்ம கிட்ட இருக்கா, நமக்கு வாங்குறதுக்கு சக்தி இருக்கா, நம்ம கிட்ட காசு இருக்கா, போய் வாங்க முடியுமா, செய்ய முடியுமா, இப்படி எத்தனையோ விஷயங்கள் நம்ம நினைச்சா மட்டும்தான் ஒரு விஷயத்தை நம்மளால செய்ய முடியும். ஆனா அல்லாஹ் ஜல்லஷானஹு இந்த முழு உலகத்தை படைக்கிறதுக்கு ஆறே ஆறு நாட்கள். சிந்தித்து பாருங்கள், ஆறு நாட்கள்ல ஏழு வானம் எட்டு பூமியை அல்லாஹ் தாலா படைச்சான். சிந்தித்த நம்மளுடைய அறிவுக்கு எட்டாது அது எல்லாமே. இந்த காலத்துல மனிதர்கள் ஒரு விஷயம், ஒரு மிஷின், ஒரு இது செய்யணும்னாலுமே எத்தனையோ நாட்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனா அல்லாஹ் ஜல்லஷானஹு ஏழு வானம் எட்டு பூமி அனைத்தையும் படைப்பதற்கு வெறும் ஆறு நாட்கள். அதே மாதிரி அல்லாஹு தாலா முதல் முதல் அவனுடைய நூறிலிருந்து பிரித்தது எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூறிலிருந்து முதல் முதலில் பிரிந்தது என்றால் கலம், பேனா. அல்லாஹு தாலா அந்த பேனாவை வந்து படைக்கிறான். படைச்சிட்டு அல்லாஹு தாலா அந்த பேனா கிட்ட என்ன சொல்றானா, குன், இந்த ஒரு வார்த்தை தான் சொல்றான். அந்த பேனா எழுத ஆரம்பிக்குது. என்ன எழுதுது? அன்றை முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கியாமத் நாள் வரைக்கும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், எத்தனை பேர் இந்த உலகத்துல பிறப்பாங்க, எத்தனை பேர் வந்து வஃபாத் ஆவாங்க, என்னைக்கு யார் பிறப்பாங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் என்ன, அவங்களுடைய ரிஸ்க் என்ன, அவங்க எதெல்லாம் பார்ப்பாங்க, எதெல்லாம் செய்வாங்க, எதெல்லாம் குடிப்பாங்க முதலிய எல்லா விஷயங்களையும் அந்த கலம் எழுதுது. சிந்தித்து பாருங்கள், ஒரு பேனா அல்லாஹ் தாலா குன் அப்படின்னு தான் சொல்றான், அது ஆயிடுது. இப்ப அல்லாஹ்வுடைய இராதத்தை அவன் நான் தான் எந்த விஷயமும் நடக்கும்.
சிந்தித்து பாருங்க, இந்த உலகத்துல எத்தனை மரங்கள் இருக்கும். இந்த உலகத்துல இருக்க எல்லா மரங்களுமே இந்த தன்னோட ஒரு மரத்துல எத்தனையோ இலைகள் இருக்கும். அந்த இலையை கூட, ஒரு மரத்துடைய இலையை கூட நம்மளால எண்ண முடியாது. ஆனா அல்லாஹ் ஜல்லஷானஹு அவன் நாடாமல் ஒரு மரத்துடைய ஒரு இலை கூட கீழே விழுவாதான். சுபஹானல்லாஹ், நினைத்து பாருங்க, எத்தனை கோடி மரங்கள் இந்த உலகத்துல இருக்கு. ஆனா நம்ம நம்மளால அந்த எத்தனை மரங்கள் இருக்குன்னு கூட நம்மளால எண்ண முடியாது. ஒரு மரத்துல எத்தனை இலை இருக்குன்னு கூட நம்மளால எண்ண முடியாது. ஆனா அல்லாஹ் தாலா ஒரு மரத்துடைய இலை கீழே விழுவுனா கூட அது அல்லாஹுடைய நாட்டம் இல்லாம நடக்காது. இதான் சொல்றாங்க, அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை நாடிட்டானா யாராலையுமே தடுக்க முடியாது. எந்த அளவுக்கு சொன்னானா, அல்லாஹ் ஒரு விஷயத்தை நாடிட்டான், முழு உலகம் ஒன்று சேர்ந்தாலும் அதை தடுக்க முடியாது. அல்லாஹ் ஒருத்தருக்கு லாபத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறான், இந்த முழு உலகமே சேர்ந்து அவனுக்கு நஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைச்சாலும் நடக்காது. அதே அல்லாஹ் தாலா ஒருத்தருக்கு நஷ்டத்தை கொடுக்கணும்னு நாடுறான், முழு உலகம் சேர்ந்து அவனுக்கு லாபத்தை கொடுக்கணும்னு நினைச்சாலுமே நடக்காது. ஏன்னா அந்த இடத்துல அவனுக்கு நஷ்டத்தை கொடுக்கணும் லாபத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறது அல்லாஹ் ஜல்லஷானஹு. அல்லாஹு தாலாவுடைய இராதத், அவனுடைய நாட்டம், நம்மள அதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். அல்லாஹு தாலா இதெல்லாமே தன்னுடைய ஷிஃபத்துகள்ல குர்ஆன்ல வந்து இறக்கியிருக்கான். அடுத்து அவனுடைய ஷிஃபத் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹயாத், அவன் உயிர் வாழக்கூடியவன். எப்படி நம்மளும் தானே உயிர் வாழ்றோம். ஆனா நம்மளுடைய உயிர் வாழ்தல் என்பது கண்டிப்பா சொல்ற, ஒரு நாள் இங்கு இருக்கும் அனைவருக்கும் மவுத் என்பது இருக்கிறது. இதை நாம் அனைவரும் ஈமான் கொள்ள வேண்டும். இதை ஈமான் கொண்டால் தான் நாம் அனைவரும் முஸ்லிம்கள். ஓ, நமக்கு மவுத் என்பது இருக்கிறது. ஆனா அல்லாஹ் ஜல்லஷானு அவனுக்கு மவுத் என்பது கிடையவே கிடையாது. அவன் ஒரு நித்திய ஜீவனாக இருக்கிறான். அவனுக்கு எந்த காலகட்டத்திலும் மவுத் கிடையாது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃப்ல சொல்ற, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். பாருங்க, நம்ம வளமையா ஓதக்கூடிய ஆயத்துல் குர்சி தான் இது. என்னைக்காவது நம்ம சிந்திச்சிருக்கோமா? அல்லாஹு தாலா என்றும் நிலையானவன், அல்லாஹு தாலா என்றும் நிலையானவன், அவனுக்கு மவுத் என்பது கிடையவே கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் என்றாவது ஒரு நாள் முடிவுக்கு வரும். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு அப்படி கிடையாது. இப்போ நம்ம உயிர் வாழணும்னா அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கணும். அப்படி அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தாதான், இப்போ எத்தனையோ பேர் உயிர் வாழ்றதுக்கு ஆக்சிஜன் போன்ற எவ்வளவோ விஷயங்களை வந்து வச்சுக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் ஜல்லஷானஹு சுபஹானல்லாஹ், அவனெல்லாம் நினைச்சு சிந்திச்சு பாருங்க மக்களே. அதுக்குதான் அல்லாஹ் தாலா அவனை சிந்திக்கிறதுக்காக தான் நம்மளை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கான். இதெல்லாம் தான் நம்ம சிந்திக்கணும். அடுத்து அல்லாஹு ஆலிம், அல்லாஹு தாலா அறியக்கூடியவன். எதெல்லாம் அல்லாஹ் அறிவான்? ஒரு முஃமின், ஒரு அடியான், அல்லாஹ்வுடைய ஒரு அடியான் தன்னுடைய உள்ளத்தில் என்ன நினைக்கிறான் என்பதை கூட அல்லாஹ் தாலா அறியக்கூடியவனாக இருக்கிறான். பாருங்க, ஒருத்தர் வந்து இப்ப வெளிப்படையா வந்து நான் வந்து இதுதான் செஞ்சு, இப்ப ஒருத்தர் தொழுகிறாரு, அவர் அல்லாஹ்வுக்காக தொழுகல, ஆனா இப்ப எல்லாருமே ஒரு கூட்டமா எல்லாரும் தொழுகிறாங்க, சரி நம்மளும் தொழுவோம்னு தொழுகிறாரு. அந்த அந்த இடத்துல இருக்க எல்லாருக்கும் வேணா தெரியும் அவரு தொழுதாருன்னு. ஆனா அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும் அவரு அல்லாஹ்வுக்காக தொழுல, அங்க இருந்தவர்களுக்காக தான் தொழுது. அல்லாஹ் தாலா அந்த அளவுக்கு அறியக்கூடியவன். இப்போ குர்ஆன்ல ஒரு சில வசனங்கள் நம்ம எடுத்துக்கலாம். அலிஃப் லாம் மீம், யாசின், இது போன்ற வசனங்கள் எத்தனையோ பேர் தர்ஜுமா நம்ம வச்சிருப்போம். ஆனா இந்த மாதிரி வசனங்களுக்கு நம்மளால தர்ஜுமா வச்சிருக்கவே முடியாது. ஏன்னா அல்லாஹு தாலா சில ஞானம் நமக்கு, அல்லாஹ்வுடைய ஞானம் என்பது அது ரொம்ப மேல், அதெல்லாம் நம்மளுடைய ஞானத்துக்கு எட்டாது. அதை மக்களுக்கு உணர்த்தணும் என்பதற்காக தான் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷெரீஃபில் அலிஃப் லாம் மீம், யாசின் போன்ற இந்த மாதிரி ஆயத்துக்களை இறக்கியிருக்கான். இதுக்கு நம்ம இந்த இந்த அர்த்தம் இதுவாக இருக்கலாம் அப்படின்னு வேணா வைக்கலாமே தவிர இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வைக்க முடியாது. ஏன்னா அது அனைத்தும் அல்லாஹ்வுடைய ஞானத்திற்கு உட்பட்டது. அடுத்து அல்லாஹு தாலா குத்ரத், அவன் வந்து அவனுடைய குத்ரத் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, சுபஹான் அல்லாஹ், அல்லாஹு தாலா நம்ம எடுத்துக்கலாமே உதாரணத்துக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் அழிக்கப்பட்டாங்க. எப்படி மழை வந்து அழிக்கப்பட்டாங்க. இதெல்லாம் பாருங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட்டம் வாழ்ந்தது பாலைவனத்துல. ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து கப்பலை செஞ்சுட்டு இருக்கும் போது அந்த மக்கள் வந்து கேலி கிண்டல் செய்வாங்க, இவன் என்ன கிறுக்கனா, இவன் என்ன பாலைவனத்துல போய் கப்பல் செஞ்சுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாலைவனத்துலதான் அல்லாஹ் தாலா மழையை கொடுத்து அந்த கூட்டத்தையே அழித்தான். இப்ப அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை நான் அவனுடைய குதிரத் எந்த அளவுக்கு இருந்திருக்கு பாருங்க, பாலைவன். ஏன்னா மக்கள் சொல்லிடக்கூடாது இல்லையா, அது ஒரு மழை வரக்கூடிய பகுதி, அது வந்து ஒரு கடல் பகுதி, அதனால மழை வந்து அவங்க அழிஞ்சாங்க. இந்த காரணம்லாம் இல்ல. அல்லாஹ் வந்து நாட்னா அவங்கள அழிச்சான், அது பாலைவன பகுதியில் அல்லாஹ் தாலா அழிச்சான். அதே மாதிரிதான் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆபிரகாம் லிங்கன். இவங்களுடைய க இவங்களுடைய சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க அழிக்கப்பட்டது எப்படி, ஒரு சின்ன குருவி, அபாபில் அப்படின்ற ஒரு குருவி. நினைச்சு பாருங்க, அந்த குருவி ஒரு கல்லை தான் போட்டுச்சு, ஆனா அந்த படையே அழிஞ்சது தானே. அல்லாஹ் நான் அவனுடைய குதிரத் எந்த அளவுக்கு இருக்கு சிந்தித்து பாருங்கள் மக்களே. அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃப்ல கூறுறான், ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. அவன்தான் அல்லாஹ் படைப்பாளன், உருவம் அளிக்கக்கூடியவன், அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. அல்லாஹ் தாலா சொல்றான், யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் மேலும் பூமியில் இருக்கும் அனைத்தும் அவனை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மரம், செடி, கொடிகள், விலங்குகள் அனைத்தும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அல்லாஹ் தாலாவுடைய ஷிஃபத்துகளை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தாலாவுடைய ஷிஃபத்துகள்ல ஒண்ணுதான் சமாஅத், கேட்கக்கூடியவன். இப்போ நம்ம சொல்லலாம், நம்மளும் தானே கேட்கிறோம். ஆனா அல்லாஹ் தாலா நினைச்சானா ஒரு நொடியில நம்மளுடைய கேட்பு திறனை வந்து இல்லாமல் ஆக்கிவிடலாம். நம்மளுடைய கேட்பு திறன் என்பது ஒரு சில நமக்குன்னு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அளவு மட்டும்தான். ஆனா அல்லாஹ் ஜல்லஷானஹு எந்த அளவுக்கு வந்து ஒரு அவனுடைய செவி இருந்துச்சுனாக்கா ஒரு ஒரு இருட்டான ஒரு இடம், அந்த இருட்டான பாறைக்குள்ள ஒரு கருப்பு கலர் எறும்பு ஊர்ந்து போகுதுன்னா அந்த ஊர்ற சவுண்ட் இருக்குல்ல, அதை கூட அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய ஷிஃபத்துகளை சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. அடுத்து அல்லாஹ் தஆலா பார்க்கக்கூடியவன். அல்லாஹ் எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா அனைவரும் நீ சிந்தித்து பாருங்க, இந்த உலகம் எவ்வளவு ஒரு பெருசு, அனைவருடைய உள்ளத்தையும் அல்லாஹ் தஆலா பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அவ- அவனுடைய வல்லமைகளை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் இப்போ ஒரு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, ஒரு உஸ்தாத் இருக்காங்க. அந்த உஸ்தாத் வந்து அவங்களுடைய மாணவர்கள் கிட்ட அஞ்சு பேரை கூப்பிட்டு ஒரு அஞ்சு புறாவை கொடுத்து இது யாரும் பார்க்காத இடத்துல போய் அறுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாணவர்கள் எல்லாருமே வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போனோடனே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அறுத்து எடுத்துட்டு வருவாங்க. ஒருத்தர் மட்டும் அறுக்கவே மாட்டாங்க. அப்ப அந்த உஸ்தாத் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு, வாப்பா எங்கப்பா நீ போய் அறுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப அந்த மாணவர் சொல்லுவாரு, யாருக்கும் தெரியாம எங்க வீட்டுக்குள்ள போயிட்டு நான் பாத்ரூம்குள்ள போயிட்டு கதவை சாத்திட்டு நான் அறுத்தேன் உஸ்தாத் அப்படின்னு சொல்லுவான். அடுத்து ரெண்டாவது பையனை கூப்பிடுவாங்க, உஸ்தாத் உஸ்தாத் வீட்டுல எல்லாரும் இருந்தாங்க, நான் போனேன், எங்க காட்டுக்கு போனேன், அங்கதான் யாருமே இருக்க மாட்டாங்க, ஒரு மரத்துக்கு ஒரு மரம் மேல ஏறி அந்த இலைங்களுக்கு நடுவுல உட்காந்து அறுத்தேன் உஸ்தாத் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இதே மாதிரி ஒவ்வொரு பசங்களும் சொல்றாங்க. கடைசி அந்த அறுக்காத பசங்க கிட்ட கேக்குறாங்க, ஏன்பா தம்பி இத்தனை பேர் அறுத்தாங்கல்ல, ஏன் உங்க வீட்டுல எல்லாம் கூட்டமா இருந்தாங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப அந்த பையன் சொன்னா, எங்க வீட்டுல யாரும் இல்லாம இருந்தாங்க, ஆனா என்ன படைச்ச ஜல்லஷானு அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருந்தா, நான் எப்படி அறுக்கிறது, அவன் நாளைக்கு என்கிட்ட கேள்வி கேட்டா நான் என்ன பதில் கூறுவேன் அந்த ம- பையன் சொல்றான். பாருங்க, அந்த சின்ன பையனுக்கு இருக்கிறது கூட இப்போ நம்ம கிட்ட இல்ல. ஒவ்வொரு விஷயமும் நம்ம செய்யும் போது அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனை நமக்குள் வர வேண்டும். நாளை மறுமையில நம்மளுடைய அனைத்து உறுப்புகளுக்கும் வந்து அல்லாஹ் தஆலா முத்திரையிட்டுருவான். நம்மளுடைய வாய்க்கு அல்லாஹ் தஆலா முத்திரையிட்டுருவான். நம்ம வந்து வாய் பேசவே பேசாது, நம்மளுடைய உறுப்புகள் அனைத்தும் பேசும். இந்த மனிதன் இதை தான் செஞ்ச அல்லாஹ் தஆலா அனைத்தையும் பார்க்கக்கூடிய, ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா பார்க்கக்கூடியவன். நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா கேட்பான், நீ இதை செஞ்சல ஏன் செஞ்சேன்னு கேட்கும்போது மனிதன் இல்ல நான் செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு மனிதன் நிற்பான். அப்ப அல்லாஹ் தஆலா அவன் வந்து ஒத்துக்கிற வரைக்கும் அவனை வந்து அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்ப மாட்டான்னு சொல்லிட்டு சொல்லுவார். அல்லாஹ்வுடைய ஷிஃபத்துகளை நம்ம அதிகமாக சிந்திக்கணும். நபிமார்கள் எல்லாமே வந்து அவர்கள் ஈமான் அந்த அளவுக்கு இருந்துச்சு, சஹாபாக்களுடைய ஈமான் அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா அவங்க அல்லாஹ்வுடைய ஷிஃபத்துகள், அல்லாஹ்வுடைய ஆற்றலை சிந்திச்சாங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்கறோம்னா அல்லாஹ் இது எப்படி படைச்சிருக்கான் பாருங்களேன். இப்போ நம்ம ஒரு பொருளை பார்க்கறோம் அப்படின்னா நமக்கு என்ன தோணும்? இப்போ இந்த பொருளை எப்படிலாம் படைச்சிருக்காங்க, இதுல யார்ப்பா செஞ்சாங்க அப்படி நமக்கு தோணும். ஆனா அல்லாஹ் தாலா சிந்திச்சு பாருங்க, ஏழு வானம் எட்டு பூமி, இந்த மையத்தான பூமிக்கு நான் உயிர் கொடுத்திருக்கேன்னு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். இந்த பூமி வந்து நிலையா நிக்கிறதுக்கு அங்கங்க வந்து மலைகள் அல்லாஹ் தாலா வச்சிருக்கான். இது எல்லாமே எதுக்காக? இந்த மனிதர்களுக்காக தான். இந்த மனிதர்கள் அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த முழு உலகத்தையும் அல்லாஹ் தாலா படைச்சான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதிக அதிகமா நம்ம சிந்திக்கணும். அவன் நம்மளை எதுக்கு இந்த உலகத்துக்கு அனுப்புனான் அதை நாம் உணர வேண்டும்.
அல்லாஹு தாலா நம்மளை எதுக்கு இந்த உலகத்துக்கு அனுப்புனா? அவனுக்கு கட்டுப்பட்டு வாழணும். அவன் எதுக்கு அவனும் அதாவது அல்லாஹு தாலா நம்மளை எதுக்கு இந்த உலகத்துக்கு அனுப்புனானா, அல்லாஹுடைய கட்டளைகளை நம்ம கேட்டு வாழணும். அல்லாஹ் நமக்கு என்ன ஷரியத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, ரசூல்லா நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்க, இது எல்லாமே நம்ம வந்து உணர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை முழுமையா அல்லாஹ்விற்காக அல்லாஹ் அல்லாஹ் என்று வாழ்ந்து நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.